லைஃப் ஆஃப்டர் டெத் அப்படின்னா என்ன? நம்ம நம்மள பல பேருக்கு மறுபிறவி பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது நாம் யார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோம் அப்படிங்கிற ஒரு விளக்கமும் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தெரியறதுக்காக தான் பல அதாவது ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு தவம் மேற்கொள்கிறாங்க. தான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து தன்னைத்தானே கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம யாருங்கிற ஒரு விஷயம் நமக்கு முன்னவே தெரிஞ்சிடுச்சுன்னா லைஃப் எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்குமா, இல்லை சங்கடமாக இருக்குமா? இது போல பல கேள்விகள் நம்மளுக்குள்ளே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் வந்து இந்த மறுபிறவி அப்படிங்கிறது. இப்போ நம்ம இறப்புக்கு பிறகு இன்னொரு உலகம் இருக்கா, நம்ம அதுக்கு பின்னாடி என்ன என்னவா இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஒரு புலப்படாத ஒரு விஷயம். இப்போ ஆக்ராவை சேர்ந்த ஒரு ஐந்து வயது சிறுவன் தனக்கு வந்து மறுபிறவி, அதாவது தான் வந்து முன்னதான் முன்பிறவியில் நான் வந்து என்னவா இருந்தேன் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமாக அவன் வந்து புட்டு புட்டு வைக்கிறான். அது யார் அப்படின்னு பார்த்தா அவன் பேர் டி டூ டி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. அவனுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதாவது டோரன் சிங் அப்படிங்கிறது இன்னொரு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் டிசம்பர் பத்து ஆக்ராவை அருகிலே, அதாவது ஒரு பதினாலு கிலோமீட்டர் தள்ளி ஒரு குக்கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சாந்தி தேவி அப்படிங்கிற ஒரு பெண் அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கிறதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அது ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல். அதாவது இது அந்த காலகட்டத்தில் இப்போ மாதிரி ஒரு ஒரு ப்ரை அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் சேர்க்கக்கூடிய வசதியெல்லாம் இருக்காது. ஸோ பெரும்பாலான மக்களுக்கு இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி மிலிட்ரி ஹாஸ்பிட்டலாக தான் வந்து நாடுவாங்க. குறிப்பாக சாந்தி தேவியோடைய கணவரான மகாவீர் சிங், இவர் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். அவர் அதுவும் அவர் வந்து பர்டிகுலராக ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியார். இவருடைய ஒரு நண்பர் வந்து ஆர்மியில் இருந்ததால் ஸோ அவருடைய அந்த ரெஃபரன்ஸ் மூலமாக அவர் வந்து இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் மனைவியை சேர்க்குறாரு. சேர்த்த போது அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இந்த ஆண் குழந்தை வந்து இது இவங்களுக்கு முத முதலாவது குழந்தை கிடையாது. சொல்லப்போனால் இந்த குழந்தைக்கு முன்னாடியே ஐந்து குழந்தைகள் அவங்களுக்கு இருக்குது. அதாவது ரெண்டு ஆண் மூணு பெண் குழந்தைகள். ஸோ ஆறாவதாக பிறந்த இந்த குழந்தை பேர் தான் வந்து டோரன் சிங். அதாவது வீட்டில் வந்து டீட்டோ அப்படின்னு கூப்பிடுவாங்க செல்லமாக. இப்போ இந்த குழந்தை, ஒரு குழந்தைன்னா எப்படி இருக்கணும்? அதோட மழலையோட, அதோட ஒரு துருதுருப்பான, அதோட அந்த ஒரு சேட்டைகளோட இருக்கக்கூடிய ஒரு குழந்தை நாளடைவில், அதாவது ஒரு பதினெட்டு மாதம் ஆகும்போதே வந்து இந்த குழந்தை வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? அதாவது அப்படி ஒரு ஒரு அதாவது ஒரு ஒன்றரை வயசு குழந்தை வந்து என்னெல்லாம் பேசும்? அதாவது அம்மான்னு பேசும், அப்பான்னு பேசும், மாமா அத்தை இப்படியெல்லாம் பேசும். ஆனால் ஒரு ஒரு சென்டென்ஸ் அளவுக்கு அந்த குழந்தை வந்து பேச முடிஞ்சுன்னா இது வந்து ரொம்ப பெரிய மிராக்கிளாக அவங்களுக்கு வந்து அது தோணுச்சு. எல்லாருக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதாவது இந்த குழந்தை வந்து ஒரு சென்டென்ஸ் வடிவில் இல்லை வார்த்தைகளை ஒரு சில, அதாவது நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கோம். அந்த சமயம் திடீர்னு ஒரு பெரிய மனுஷ தோணியில் வந்து அந்த குழந்தை வந்து பேசும். அது வந்து முதல்ல என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நான் வந்து இந்த வீட்டை சேர்ந்தவன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. அதோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆச்சரியமாக இருக்குது. இப்படி நாட்கள் வந்து செல்லுது. அந்த குழந்தை வந்து நார்மலாக எல்லாரும் மாதிரியே வந்து சிறுவர்களோட விளையாட செய்யுது. தம்பி த அண்ணன்களோட, அக்காங்களோட எல்லாரோடையும் நல்லா தான் விளையாடுது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஒரு பேச்சு வந்து எல்லாருக்கும் ஒரு பிரமிப்பை கொண்டு வருது. பல குழப்பங்கள். சரி, ஏதோ ஒரு மிராக்கள் நடக்குது. மூன்று வயசு ஆகும்போது அந்த குழந்தை இன்னும் நல்லாவே தெளிவாக பேசுது. என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு குழந்தைகள் இருக்கவும் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏழ்மையான குடும்பம்தான். அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க அம்மாவோ அப்பாவோ நல்ல உடைகளில் வந்து அணிய முடியாது. அவங்க அம்மாவை பார்த்து அந்த குழந்தை வந்து சொல்லுது, நீ வந்து என்ன சேலை நீ வந்து கட்டிட்டு போகிற, இது வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லை, உமா கிட்ட நிறைய சேலைகள் இருக்குது, நீ அதை வாங்கி கட்டிக்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அவங்க அம்மாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன இந்த குழந்தை இப்படியெல்லாம் பேசுகிறானே அப்படின்னு. இது என்ன வீடு, இது வந்து நல்லாவே இல்லை, என் வீடு ஆக்ரால இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இன்னும் போக போக நாளடைவில் நாட்கள் செல்ல செல்ல இந்த மாதிரி பேசிக்கிட்டே போகுது. ஏதோ ஆரம்பத்தில் குழந்தை ஏதோ பேசுது அப்படின்னு பார்த்தா அது ஏதோ அதோட இமேஜினேஷன் உலகத்தில் இருக்குது அப்படின்னு கடந்து போகிறாங்க. ஆனால் மூணு வயசு ஐந்து வயது ஆகும்போதெல்லாம் வந்து ஒரு சமயம் அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து வீட்டில் இல்லாத சமயம் அந்த சிறுவனுடைய அண்ணன் அண்ணன் பேர் வந்து அசோக். அசோக் மடியில் போய் உட்காந்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, இது வந்து என் வீடு கிடையாது, என் வீடு ஆக்ராவில் இருக்குது, எனக்குன்னு சொந்தமாக ஒரு கடை இருக்குது, ரேடியோ சுரேஷ் ரேடியோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடை இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ என்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு. அவங்க வீட்டில் உள்ள, அதாவது வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குழந்தை பேசுகிறது எப்படி இதை எடுத்துக்கிறதுனே தெரியல. அவங்க அப்பாவுக்கெல்லாம் ஆக்ராவில் நமக்கு யாரையுமே தெரியாது. ஒரு குக்கிராமத்திலேயே இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு அந்த ஏரியாவில் தனக்கு தெரிஞ்ச யாரும் அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ நம்ம எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியோட அவங்க இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த சிறுவனுடைய அந்த நச்சரிப்பு தாங்க முடியாமல் என்ன செய்கிறாங்க, சரின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி ஆக்ராவுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே ஒரு சில மெயின் ஏரியா, அந்த மார்க்கெட், அதாவது சதன் மார்க்கெட், அங்கே போகவும் அந்த குழந்தைக்கு ஒரு அடையாளம் வந்து தெரியுது. அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு கடை, இவன் சொன்ன மாதிரி சுரேஷ் ரேடியோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடைக்கு போகிறாங்க. அங்கே போனதும் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடைக்குள்ளே நுழைஞ்சதும் இவன் ரொம்ப கேஷுவலாக அந்த கடையில் போய் உட்காரான். உட்காந்து இந்த ஷோகேஸ் ஏன் இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அதாவது எல்லாருக்கும் வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. அப்போ அந்த இவனுடைய அந்த சிறுவனுடைய அண்ணனான அசோக் வந்து அந்த அங்கே இருக்க அந்த கடையில் ஒரு பெண்மணி உட்காந்துருக்காங்க. அந்த பெண்மணி கிட்ட கேட்குறாங்க, சுரேஷ் இருக்காரா அப்படின்னு. கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை, அவர் வந்து இறந்து மூணு வருடம் ஆகுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு ஷாக்கு, எல்லாருக்குமான அந்த ஷாக்கு. இப்போ இந்த இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, இவங்க இவருடைய அந்த க கணவர் தான் வந்து சுரேஷ், அந்த பெண்மணியோட கணவர். அவனுடைய மறுபிறவி தான் இந்த சிறுவன் அப்படிங்கிற மாதிரி உண்மையை வந்து உடைக்கிறாங்க. இது வந்து சிறிதும் நம்ப முடியல அந்த பெண்மணிக்கு, உமாங்கிறவங்களுக்கு அது நம்பும்படியாக இல்லை. அதன் பிறகு இதை பற்றி கேள்விப்பட்டு அவங்க வீட்டில் இருந்து நிறைய பேர் வராங்க. இவனுடைய பயாலஜிக்கல் ஃபாதரான மகாவீர் சிங்குக்கு ஒரு விஷயத்த சொல்கிறான். நீங்கள் என்னுடைய ஒரிஜினல் அம்மா அப்பா கிடையாது, என்னுடைய அப்பா பேர் வந்து சந்திரபாரதி அப்படின்னு அவன் சொல்கிறான். இது வந்து இது என் வீடு கிடையாது, என் வீடு இன்னும் நல்லா இருக்கும், என் அம்மா அப்பா வேற, என் வீடு ரொம்ப நல்லா இருக்கும், என்னோட சகோதரிகள்லாம் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, என் அண்ணெல்லாம் நல்ல சட்டையை போட்டிருப்பான், நீங்கள் நல்ல சட்டையே போடலை, இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியல, நான் வந்து என் வீட்டுக்கே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் வந்து அப்பப்போ அந்த ஒரு பையில் வந்து தன்னுடைய உடைமைகளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நான் வந்து கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னு அவன் வந்து சொல்லவும் இது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களுடைய இந்த இந்த சிறுவனுடைய பேரண்ட்ஸுக்கு சரி நம்ம ஏன் கூட்டிகிட்டு போகக்கூடாது, இதுக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த சிறுவனை பற்றி ஓரளவு விஷயம் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. இப்போ உமா உமா மூலமாக தெரிய வருது, அதாவது இவர் வந்து சுரேஷ் அப்படின்னு. இப்போ அவருடைய அந்த இறந்து போன அந்த சுரேஷுடைய அம்மா அப்பா மற்றும் சகோதரிகள் எல்லாருமே வந்து வராங்க. வந்ததும் அந்த ஊரை தேடி வராங்க. இது வந்து ஆக்ரா பக்கத்தில் ஒரு அந்த கிராமம். தேடி ஒரு வழியாக அந்த வீட்டை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சதும் அந்த சிறுவன் வந்து வீட்டில் இருக்கான். இப்போ ஓடி போய் இவன் வந்து அவங்கள வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் தான் வந்து உங்கள் மகன் அப்படின்னு. இது வந்து ஏற்றுக்க முடியல. உடனே என்ன பண்ணுறான், நீங்கள் காரில் தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வேகமாக ஓடி போய் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அந்த காரை வந்து பார்க்குறான். பார்த்தா அது வந்து ஒரு மாருதி காரு. ஆனால் இவனுடைய அந்த முன்னாடி இருந்த கார் இது கிடையாதே அப்படின்னு அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறான். நான் வச்சுருந்த கார் என்ன ஆச்சு, என்னுடைய ஒயிட் கலர் அந்த ஃபியட் கார் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சந்திரபாரதி அதாவது ஆமாம், என் மகன் இறந்ததுக்கப்புறம் நான் வந்து அதை வந்து விற்றுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. மேலும் நிறைய விஷயம், அதாவது அவங்க சிஸ்டரில் ஒருத்தவங்க வராங்க. ஒருத்தவங்க வந்ததும் அவங்க தான் அந்த இறந்து போனவருடைய சகோதரி அப்படின்னு சொல்லாமல் வர வரவும் இவன் ஓடி போய் அக்கா அப்படின்னு கட்டி பிடிக்கிறான். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். இப்போ இந்த கடைக்கு போனதும் அந்த கடையில் இருக்க அந்த ஷோகேஸ் வந்து ஏன் இடம் மாறி இருக்கு, இந்த காசெல்லாம் வைக்கக்கூடிய அந்த ட்ராயர் அது வந்து இடம் மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவன் வந்து சொல்கிறான். ஆமாம், நாங்கள் தான் இதெல்லாம் வந்து மாற்றி அமைச்சோம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இப்போ இதை வந்து நம்புறதா நம்பாமல் போகிறதா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் உமாவுக்கு மட்டும் இது வந்து கொஞ்சம் கூட நம்பும்படி இல்லை. இது என்னதான் நான் மாற்றம் நடந்தாலும் என்னுடைய கணவர் போனது போனது தான், இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று, அவங்களுடைய இரண்டு மகன்கள் கூட இருக்கிறாங்க. அந்த மகன்களை பார்த்த உடனே இவன் வந்து சொல்கிறான், ரொம்ப ஒரு கோபமான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு பெரிய மகனை பார்த்து, நீ ஏன் எனக்கு வணக்கம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து கேட்குறான். அதாவது இதுவெல்லாம் எந்த என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தோம்னா, இறந்து போன சுரேஷுடைய அத்தனை குணாதிசயங்களும் இந்த சிறுவனுக்கு இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஷார்ட் டெம்பர், எல்லாற்றுக்குமே வந்து சட்டுன்னு கோபம் அடையக்கூடியவர், இன்னொன்று எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இறந்து போன சுரேஷோட ஒத்து போகவும் இது அவனாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் சகோதரனான ஒரு ராஜ்குமார் அப்படிங்கிற அவருடைய சகோதரன் பேரையும் அவன் வந்து கரெக்டாக சொல்கிறான், என்னுடைய அண்ணன் பேர் ராஜ்குமார் அப்படின்னு. அவனால் அது வந்து ஒத்துக்க முடியல. ஏன்னா என்னுடைய சகோதரன் வந்து இறந்தது நல்லா தெரியும், இன்னொன்று எப்படி இறந்தான், அந்த இறப்புக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக்சுவலாக சுரேஷுங்கிற ஒரு பர்சன் இறந்து போன அந்த சுரேஷ் வந்து எப்படி இறந்தா அப்படின்னா, அவர் ஒரு எதிரிகளால் துப்பாக்கியால் சுடப்பட்டு அவர் வந்து இறந்து போயிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தா, அவர் ஆக்சுவலாக அவர் ஒரு ஸ்மக்லர். நிறைய வெளிநாட்டு, அதாவது ஏற்றுமதி ஆகக்கூடிய நிறைய டிரான்சிஸ்டர், ரேடியோஸ் இதெல்லாமே வந்து ஹைடெக்காக அவர் வந்து அவருடைய கடைகளில் இருக்குது. ஒரு முக ரொம்ப பெரிய ஒரு ஸ்மக்லர். ஸோ இந்த தொழில் ரீதியான நிறைய எதிரிகள் இருக்கிறதால அன்று இரவு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இரவு நேரம் லேட்டாக வரும்போது அவர் வந்து கேட்டோட கேட்டை கதவை வந்து திறக்க சொல்லி காரில் இருந்தபடி அவருடைய ஹார்ன் அடிச்சிருக்காரு. ஏன்னா அப்போ தான் அவருடைய மனைவி வந்து கதவை திறப்பாங்க அப்படின்னு. அந்த சமயத்தில் வலது பக்கம் இருந்து இரண்டு பேர் வேகமாக வந்திருக்காங்க இவரை நோக்கி. இவரை நோக்கி வரவும் இவர் காரில் இருந்தபடியே யார் இவங்க அப்படின்னு பார்த்துருக்காரு. அதில் ஒருத்தன் வந்து வணக்கம் சொல்லியிருக்கான். இன்னொருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, சரியாக அவருடைய இந்த வலது மண் தலையில் வந்து சுட்டிருக்கான். அந்த சுட்டதும் அந்த தோட்டா வந்து வலது பக்கம் இருந்து இடது பக்கமாக வந்து தொலைச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து நடந்தது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு சான்றா என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த சிறுவனுடைய அந்த பர்த் மார்க்கு, அவன் வந்து பிறந்ததுல இருந்தே அவன் தலையில இந்த இடத்துல ஒரு குறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு லேப், அதாவது அவருடைய அந்த ஆட்டாப்சியை பார்த்ததுல என்ன தெரிய வந்திருக்குன்னா, சில டாக்டர்ஸு வர்ஜீனியாவை சேர்ந்த அமெரிக்காவில் உள்ள அந்த டாக்டர்ஸ் வந்து இந்த கேஸை பற்றி ஸ்டடி பண்ணும்போது அவருடைய அந்த அட்டாப்சி அந்த ஸ்கல்லில் இருக்கக்கூடிய இங்கே உள்ள அந்த பர்த், அதாவது தோட்டா தொலைச்சது இது வழியாக போய் இடது பக்கமாக வந்திருக்கு அப்படிங்கிறது அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. அதே போல் இந்த சிறுவனுக்கு இங்கே ஒரு குறியும் இருக்குது, அதே சமயம் இடது பக்கமும் ஒரு குறி இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, இறந்த மனிதன் வந்து வந்திருக்கிறானா அப்படின்னு நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. ஆனால் நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்ல சொல்ல எல்லாமே வந்து புதிராக இருக்குது. இன்னொன்று, கணவன் மனைவிக்கு இடையே நடந்த ஒரு சில சீக்ரெட்ஸு, போன அதாவது கடைசியாக இவங்க போன இடம், அங்கே என்ன நடந்தது, அங்கே வழியில் இறங்கி அவங்க சாப்பிட்டது, அவங்க குழந்தைங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தாரு, இதை முதற்கொண்டு அந்த சிறுவன் வந்து சொல்கிறான். இது பார்த்ததும் உமாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து அடிப்படையான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்க தரப்பில் உள்ள கேள்வி. ஏன்னா இவங்க சைடு உமா சைடு வந்து நல்ல ஒரு வசதியானவர், இறந்ததாக சொல்லப்படுற சுரேஷ் வந்து ரொம்ப ஒரு செல்வந்தர். அவருடைய பேரில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸை கையகப்படுத்துறதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் கூட நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த டி டூவோடைய ஃபேமிலி வந்து ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க அப்பா ஒரு ஒரு வாத்தியார். அப்படி இருக்க சமயத்தில் அவங்க இந்த எந்த ஒரு பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் அவங்க ஆசைப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு இவருக்கு இந்த டி டூ அத என்கிற டோரன் சிங் இவருக்கு வந்து நாற்பத்தி மூணு வயது ஆகுது. இவர் ஒரு ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார். தன்னுடைய அந்த குணங்களை எல்லாம் மறந்தபடி அவர் வந்து ஒரு அவரோட ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வந்து அவர் வாழ்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. அவர் ஒரு சாந்தமான ஒரு மனநிலையில் இருக்கார். இவரை ஒரு ஐந்து வயது இருக்கும்போது அந்தோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் வந்து இவரோடவே வந்து மூன்று நான்கு வாரம் வந்து பயணித்தாங்க. பயணித்து இவர் சொல்கிறது எல்லாமே வந்து ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு மறுபிறவி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த சைடு இந்த உமா ஒன் ஃபேமிலி எல்லாம் வந்து இது வந்து ஏற்றுக்கிறதா இல்லை. பட் இருந்தாலும் இன்னும் காலம் போக போக இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து உணர்த்துவோம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து கொலை செஞ்சாங்க இல்லையா, அந்த கொலை செஞ்ச ரெண்டு பேருக்கு சரியாக க கண்டுபிடிக்கப்பட்டு, அதாவது இவரே அவர் தான் வந்து சுட்டதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறது தானே மறுபிறவி எடுத்து வந்து சொன்ன மாதிரி இந்த சிறுவனே வந்து அடையாளம் காட்டு அவங்களுக்கான தண்டனையும் வாங்கி கொடுத்துருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய ஆச்சரியம். இது வந்து இந்த கதையை பார்க்கும்போது மறுபிறவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வெறும் கதை தானா, இது போல் நிஜம் இருக்குமா, இது வந்து புராண கதைகள் தானா, கட்டு கதைகள் தானா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது இது இப்படியும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு புருவத்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு வியப்பை கொண்டு வருது அப்படின்னு தான் பார்க்கணும். இது வந்து சயின்ஸ் ரீதியாகவும் இது வந்து ப்ரூவ் ஆகிருக்கு இந்த கதையிலேருந்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.